நம் நாட்டில் 1920க்கு பின் மகாத்மா காந்தி அலை அடித்தது. காந்தி என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே நம் நாட்டில் அனைவரும் கடைபிடித்தனர். காந்தி அயல் நாட்டு துணிகள் வேண்டாம் என்றதும் மக்கள் தூக்கி எறிந்தனர். இனி கல்லூரி அலுவலகம் செல்ல வேண்டாம் என்றதும் அனைவரும் செல்லவில்லை. ஆங்கிலேயரிடம் வாங்கிய பட்டத்தை திருப்பிக் கொடுங்கள் என்றதும் திருப்பிக் கொடுத்தார்கள். இதை போலவே பல மடங்கு வேகத்துடன் கிபி 623 முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலை அடித்தது. அது அரபி தேசம் முழுவதும் பரவி சென்றது. அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மக்கள் கீழ்ப்படிந்தனர். ஜெருசலேம் திசையை பார்த்து தொழுங்கள் என்றால் அப்படியே செய்தனர். மெதினாவில் உள்ள யூதர்களுடன் சற்று கசப்பு ஏற்பட்டதும் காபா தெற்கும் மெக்காவை பார்த்து தொழக்கூறியவுடன் அப்படியே தொழுதனர். யூதர்கள் எப்போதும் தாங்கள் உயர்ந்த இனம் என்ற ஒரு தவறுதலான எண்ணம் உடையவர்கள். அவர்கள் அதிகம் படிப்பறிவில்லாத காட்டு மனிதர்கள் போலிருந்த அரபியரை மதிக்கவே இல்லை. இஸ்லாமில் ஏக இறைவனை வணங்கவும் முந்தைய நபிமார்களை வணங்கவும் 5 வேளை தொழுகை நடத்துவதையும் கண்டு அவர்கள் அதிசயித்தனர். சகோதரத்துவம் இஸ்லாமில் சிறப்பாக பின்பற்றப்பட்டது. யூதர்கள் இஸ்லாமியரை தங்களுக்கு சமமாக மதிக்கவில்லை, ஆனால் மதிக்க வேண்டியுள்ளதே என்று கவலைப்பட்டார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் சமமாக பார்க்க வேண்டும். யூதர்கள் தங்கள் மத நம்பிக்கைகளை, மத வழிபாடுகளை தாராளமாக பின்பற்றலாம். மற்ற இனத்தவர்களும் அப்படியே அவரவர் மார்க்கத்தை தாராளமாக பின்பற்றலாம் என்று அரசாணையை வெளியிட்டார்கள். மக்கள் அமைதியான வாழ்க்கை வாழ அனைத்து காரியங்களையும் செய்ய ஆரம்பித்தார்கள். ஆனால் யூதர்களுக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி இறைத்தூதராக ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு மனமே இல்லை. அவர் உயர்ந்த குலத்தில் பிறக்கவில்லை என்ற சலிப்பு அவர்களுக்கு. முஸ்லிம்களுக்கு இது மிகுந்த எரிச்சலை ஏற்படுத்தியது. நீங்கள் இறைவனையும் எங்களையும் குறைத்து பேசினால் பரவாயில்லை, நபிகளை இறை தூதர் என்று ஒப்புக்கொள்ளாவிட்டால் உங்களுடன் எந்தவித உறவும் கிடையாது, உதவியும் கிடையாது என்று அழுத்தமாக கூறிவிட்டனர். யூதர்களுக்கு மனத்தாங்கல் அதிகம் ஏற்பட்டது. மெக்கா குறைசிகள், முஸ்லிமாகாத அரேபியர்கள் இவர்களை தூண்டிவிட்டு போர் நடத்துவதற்கு முஸ்தீபாக மாற்றிக் கொண்டிருந்தார்கள். மதீனாவில் இஸ்லாம் கட்டுக்கோப்புடன் உருவானதை பார்த்து பொறாமை கொண்டார்கள் யூதர்கள். முஸ்லிம்கள் ஏற்பாடு செய்யும் எந்த திட்டங்களையும் செயல்படுத்த முடியாதபடி முட்டுக்கட்டையானார்கள் அவர்கள். மெக்காவில் குறைஷிகளை தூண்டிவிட்டு போர் ஏற்படக்கூட காரணமானார்கள் யூதர்கள். மதீனாவுக்கு வந்த 2 வருடங்களில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு சக்கரவர்த்தியாக உருவெடுத்து விட்டார்கள். மதீனாவிற்கு வந்ததிலிருந்து குரானை ஓதி ஓதி மக்களை பண்படுத்தி விட்டார்கள். அவர்களை பார்த்த மாத்திரத்தில் மக்கள் அடிபணிந்தார்கள். ஆனால் நம்ப முடியாத அளவு எளிமையாக இருந்தார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஒரு சொல் சொன்னால் உயிரையும் தர மக்கள் தயாராக இருந்தார்கள். பல இனங்களாக இருந்த அரேபியரை ஒரே குலமாக இஸ்லாத்தில் மாற்றினார்கள் அவர்கள். ஒரே உருவம் இல்லாத இறைவனை வணங்க அனைவருக்கும் ஏற்பாடு செய்தார்கள். மிகவும் எளிமையானவர், பாசாங்கில்லாதவர், உண்மையானவர், அருமையான வாழ்க்கை வாழ அனைவருக்கும் உதவினார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களது திருமுகத்தை பார்த்ததும் எளிய வார்த்தைகளும் இறைவனை குல வேறுபாடுகள் காணாத அவரது சமத்துவத்தில் இஸ்லாம் பரவியது. போர் என்றதும் முதல் போர் மெக்காவில் குறைஷிகள் அணிவகுத்து வந்தார்கள். ஆயிரக்கணக்கில் வந்தார்கள். மதினாவில் உள்ள இஸ்லாமியரில் 300 பேர் தான் எதிர்த்து சென்றார்கள். இருந்தாலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது ஸ்திர மனப்பான்மையே வெற்றி பெற்றது. இன்னும் சில போர்களும் நடந்தன. ஆனால் எதுவும் பல நாட்கள் இல்லை. ஒரே நாளில் முடிவுற்ற போர்தான் அதிகம். நபிகள் போரை வெறுப்பவர்கள், வேறு வழியில்லாததால் நடந்தன. அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் என்றும் இருந்தார். அரபி தீபகற்பமே முஹம்மது ஸல்லல்லாஹு அவர்களின் கைகளில் மாறியது. சிறந்த அரசாணைகளை பிறப்பித்து அரபி தேசத்தை ஆண்டார். ஆனால் மிக எளிமையான ஒரு குடிசை அளவு வீட்டில் தான் வாழ்ந்தார். அதிக துணிமணிகள் கூட கிடையாது. தொழுகை நடத்தக்கூட ஒரு சிறிய குடிசை வீட்டைத்தான் வைத்திருந்தார். அடுத்து வரும் எபிசோடில் இன்னும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி தெரிந்து கொள்வோம்.